ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கல்கண்டு பொங்கல் பார்ப்போம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வைஸ். நான் 1.5 டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். இப்போ வாஷ் பண்ணி ஊற வச்சுப்போம். நான் ஒரு கால் மணி நேரத்திட்ட ஊற வச்சுருக்கேன். நான் வந்து 1.5 டம்ளருக்கு 7 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் நல்லா குழைவாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதில் வந்து 5.5 டம்ளர் வந்து தண்ணியும் 1.5 டம்ளர் பாலும் சேர்த்துருக்கேன். நான் திக்கான பால் தான் சேர்த்துருக்கேன், 1.5 டம்ளரு. இப்போ நல்லா கொதிச்சு வர ஆரம்பிக்குது. இந்த டைம் வந்து நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். ஏன் ஊற வைக்கிறோன்னா சீக்கிரமாக வெந்து வரும், அதுக்காக தான் ஊற வைக்கிறது. பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. இந்த டைமில் பொங்க ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து அதை பார்த்துட்டு சிம் பண்ணிக்கிங்க. நல்லா வெந்து வருது பாருங்களேன், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த டைம் வந்து கல்கண்டு சேர்த்துக்குங்க. நான் கல்கண்டு வந்து ஒரு 150 கிராம் கிட்ட சேர்த்துருக்கேன். டேஸ்ட் வந்து சிலர் வந்து இனிப்பு அதிகமாக சேர்த்துப்பாங்க, சிலர் கம்மியாக சேர்த்துப்பாங்க. அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்குங்க. பாருங்கள், இப்போ கல்கண்டு வந்து நான் முழு கல்கண்டு தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு கொடுத்தீங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். 3 ஏலக்காய் வந்து நான் வந்து உரிக்காமல் தான் சேர்த்துருக்கேன், பொடி பண்ணாமல். இன்னொரு கடாயில் நான் நெய் சேர்த்துட்டு முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்துக்கலாம். சின்ன துண்டு பச்சை கற்பூரம் சேர்த்துக்குங்க, வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும் பொங்கலுக்கு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி அதில் சேர்த்துட்டோம்னா பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு பாருங்களேன் பொங்கல். ஆறுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த பொங்கல். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.